மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பாக்யாதிபதி guru bhagavan அவர் உங்களுடைய தனஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய பஞ்சமாதிபதி சூரிய பகவானை பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோக அமைவுன்றது குருவும் சூரியனும் இணைந்தாலும் இவர்களது பார்வை ஒருவர் மீது ஒருவர் பட்டாலும் அதனுடைய பிரகாசம் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை வருடமா தடைப்பட்ட எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்குரிய ஒரு அருமையான சாதகத்திற்குரிய கால அமைவுகளா அமைச்சு கொடுக்கக்கூடிய யோகம் இந்த சிவராஜ யோகத்துக்கு உண்டு. ஏன்னா ரொம்ப நாளா நான் ரிஸ்க் எடுக்கிறேன், என்னால இதை சரி பண்ணவே முடியல, இதை என்னால அடைய முடியல, இந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணாலும் ஒரு தொழிலே தொடங்கலாம்னு நினைச்சாலும் அந்த தொழிலை என்னால தொடங்க முடியல. ஒவ்வொரு முறையும் தொழில் தொடங்குறேன், ஆரம்ப காலகட்டங்களில் நல்லா இருக்கு, போக போக அப்படியே சரிவுகள் ஆகுது. இப்படி பல்வேறு விதமான குழப்பங்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டம் தான் இந்த சிவராஜ யோக அமைப்பு. இந்த காலகட்டங்களில் நீங்க உங்க குலதெய்வ வழிபாடுகள் செய்வதும் சரி, சிவனை வழிபடுவதும் சரி, தட்சிணாமூர்த்திக்கு நீங்க சுண்டல்ல மாலை போட்டு வடக்கு நோக்கி நெய் தீபத்தை ஏத்தி வழிபடுவதும் சரி, இந்த காலகட்டங்களில் செய்தால் மிகச்சிறந்த பலனை அடைவீங்க. அதுலயும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்குரிய ஒரு காலம். ஏன் இதை நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதிக்கு இந்த இரு கிரகங்கள் நட்பு கிரகங்கள். இந்த நட்பு கிரகங்கள் ஒன்றிணையும் பொழுது உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு அமைவுகள் ரொம்ப நாளா நீங்க போட்ட எஃபோர்ட், அதே நேரத்துல ரிஸ்க் எடுத்து நைன்டி நைன் பர்சன்ட் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து முடிச்சு ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய அருமையான வாய்ப்பை ஜஸ்ட் இமி கேப்ல மிஸ் ஆகி நிற்கும். எல்லாம் முடிஞ்சது, சக்சஸ் அடைய வேண்டிய நேரம், இது முடிஞ்ச என் லைஃபே டோட்டலா மாறிடும் அப்படின்ற எதிர்பார்ப்புல இருந்த உங்களுக்கு இந்த குறுகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் குறுகிய சில விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம பெரிய விஷயங்கள் டிராப் ஆகி நின்று இருந்திருக்கும். அப்பேற்பட்ட சில விஷயங்கள் இந்த நேரத்துல இந்த ஜனவரி மாதம், அதாவது பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்குமே இந்த சூரியனும் குரு பகவானும் குரு பகவானின் பார்வையில் நிற்கக்கூடிய சூரியனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் நடக்க போகுது. சூரிய பகவான் டைரக்டா உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்கிறாரு. இது உங்களுக்கு அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்க உயர்த்தி தரக்கூடிய அருமையான காலகட்டம். அதுலயும் அரசியல், அரசு துறை சார்ந்தவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அரசு துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அரசு சார்ந்த வேலைப்பாடுகள், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸும் உங்களுடைய நில சம்பந்தப்பட்ட கேஸ் நடக்குது, அதை சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளா எனக்கு தீர்வுக்கு வரலன்னு நினைச்சீங்கன்னா இப்ப அதுக்கு தீர்வுக்கு வந்துரும். தந்தை வழி சூரிய பகவான் வந்து உங்களுடைய தந்தைக்குரிய காரகன். அந்த தந்தை வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அதையும் தாண்டி உங்களுடைய சகோதர சகோதரிகள் சார்ந்த சில பிரச்சனைகளும் எது இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சிடும். அது உங்களுக்கு சாதகமா அமையும். மேஷராசி என்பர்களே, வாழ்க்கையிலே நல்லதையே எண்ணி நல்லதையே நினைச்சு தான் கெட்டாலும் மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாழக்கூடியவங்க நீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், உள்ளுன்னு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது, வைராகியம் ஜாஸ்தி, எதுலையுமே எப்பேற்பட்ட விஷயத்திலையுமே முடிஞ்ச வரைக்கும் தான் சாதிக்கணும், தன் இலக்கை நோக்கி பயணம் பண்ணால் தன் இமேஜ், தன்னுடைய தன்மானம் எந்த இடத்துல இறங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல நிக்க மாட்டீங்க. அவ்வளவு வைராக்கியத்துக்குரியவங்க நீங்க. ஆனா பாசத்துக்கு அடிமையா இருப்பீங்க. அது மட்டுமல்ல, கொடுத்த வாக்கை காப்பாத்தணும்னு நினைப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் உறவு முறைகளுக்காகவும் சொந்த பந்தம் மட்டுமல்லாம நட்புக்காகவும் பல்வேறு விதமான மன அழுத்தங்களை நீங்க சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. நம்பி ஏமாறக்கூடிய சூழல் நிறைய மேஷராசி அன்பர்கள், நிறைய நம்பிக்கை, சிலருடைய வார்த்தைகள் ஜஸ்ட் கொஞ்ச நாள் தான் பழகிருப்பீங்க. பட் இவங்க சொல்றாங்களேன்ட்டு அந்த அந்த நம்பிக்கை எப்படின்னா பழகிட்டாலே அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பீங்க. இப்படி வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களில் இறங்கி இன்னைக்கு பெரிய லெவல்ல இழப்புகளை சந்திச்சு இதனால நிம்மதி சந்தோஷத்தை இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. உங்க விரல் உங்க கண்ணை குத்தக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு வேண்டியும் உங்களை சார்ந்தவங்களே இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நீங்க எல்லாம் செய்து உங்களை எதிரிகளையா துரோகிகளா பார்க்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ இன்னைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. ஏன்னா நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமை. இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு சிவராஜ யோகத்தினால உங்களுடைய சிக்கலான சில பிரச்சனைகள் தீரும். குறிப்பா கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கிடையே இருந்தால் நூறு சதவீதம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தீரப்போகுது. மேசராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானதுக்கு காரணமே உங்களுடைய லக்ன பாவத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசி பாவத்திற்கு லாபஸ்தானத்துல இருந்த சனி பகவான் உங்களுடைய ராசியை டைரக்டா பார்த்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுடைய குறிப்ப வாழ்க்கை சார்ந்த ரீதியில பல்வேறு வித பாதிப்புகள், கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருந்து நல்ல ஒரு பேச்சுவார்த்தை இல்லைன்ற நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல், தேவையில்லாத மன அழுத்தங்களும் குடும்பமே சிதறக்கூடிய ஒரு சூழல், இன்னைக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்தி பல்வேறு விதமான சிந்தனைகளில் நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளானவங்க மேசராசி அன்பர்கள் பலர்.
அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு சுமூகமான ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த குரு பகவான் அவரது பார்வையும். ஏன்னா உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய சத்துருஸ்தானத்துல பார்க்கும் பொழுது உங்களுடைய எதிரிகளும் உங்களுடைய துரோகிகளும் உங்களுடைய வழியிலிருந்து விலகி உங்களுக்கு வழிவிடக்கூடிய ஒரு அருமையான காலமா இது இருக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல இத்தனை நாட்களா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு மனவேதனையும் ஏக்கமும் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்கு ஒரு அருமையான சொல்யூஷன் தந்தை தாய், அதாவது பெற்றோர்களுக்கும் பிள்ளைக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கசப்பான சில பிரச்சனைகள் நீங்க ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம சில முடிவுகள் எடுத்து அதனால அவங்க வாழ்க்கையே பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு சில சூழல்கள், அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் சூரிய பகவான் முழு பலம் பெறும் பொழுது பெற்றோர்களுக்கு ஒரு அருமையான ஆதிக்கம் கிடைக்கும். நூறு சதவீதம் இந்த பிரச்சனையை சரி செய்திருவீங்க. தெய்வ ஆலயங்களும் தெய்வ சம்பந்தப்பட்ட வழிபாடுகளும் இந்த காலகட்டங்களில் நீங்க செய்ய போறீங்க. அதற்குரிய பலன்களையும் நீங்க அடைய போறீங்க. குறிப்பா குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் தனஸ்தானம், சூரிய பகவான் இருக்கிறது உங்களுடைய பத்தாம் வீடு. இந்த பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் இருந்துட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா தொழில் சார்ந்த ரீதியில நிறைய இழப்புகளையும் பாதிப்புகளையும் சந்திச்சு அதை சரி செய்ய ஏதாவது ஒரு விதத்துல நாம் ஒரு இலக்கை அடையணுன்ற ஒரு முயற்சிகளுக்குரிய ஒரு நல்ல பலன் இந்த இடத்துல கிடைச்சிடும் உங்களுக்கு. கண்டிப்பா உங்க தொழிலில் இருக்கக்கூடிய வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மையை அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் தொழில்ல ஒரு டாப் லெவல்ல சாதிக்கக்கூடிய அருமையான காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மேஷராசி என்பவர்களுக்கு வைராகியம் ஜாஸ்தி, நான் முதலையே சொன்னேன். அந்த வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு உழைப்பே உயர்வுன்னு நினைச்சு உண்மையா இறங்கி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நேர்மையா இறங்கி செயல்படக்கூடிய உங்களுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் உங்களை சுத்தியும் சில எதிர்ப்புகளும் மறைமுக பாதிப்புகளும் இருந்தும் நீங்க ஏதோ ஒரு விதத்துல தொழில் செய்யக்கூடாது, அந்த தொழிலை டவுன் பண்ணணுன்ற அளவுக்கு சூழ்ச்சிகளையும் தாண்டி சாதிக்கணுன்ற எண்ணத்தோட முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. பட் நிறைய டிராபேக் சந்திச்சும் சாதிக்கிறதுக்கு உண்டான அருமையான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஜனவரி மாதத்திலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு இது. இந்த சிவராஜ யோகத்துல தொழில டாப் லெவல்ல வந்துருவீங்க.
அதுலயும் வேலையில நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாம வேலை கிடைக்கலையே நினைச்சவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கும். அதுலயும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறதுனாலையும் அவரோட சுக்கிரனும் இந்த காலகட்டங்களில் சேர்ந்து உச்சமடைவதனால வெளிநாடு பிரயாணங்கள் நீங்க அடைய போறீங்க. வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அடைய போகுது. வெளிநாட்டில நீங்க இருக்கிறீங்கன்னா மேஷராசி என்பர்கள் கடல் கடந்து தொலைதூரத்துல உங்களுடைய வாழ்க்கை பயணம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா நூறு சதவீதம் பெரிய லெவல்ல இந்த காலகட்டங்களில் சாதிக்க போறீங்க. ஏன்னா ஒருபுறம் சுக்கிர பகவானுடைய மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, மறுபுறம் guru bhagavan தனகாரகன் தனஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் உங்களுடைய நான்காம் பாவாதிபதியை பார்க்கும் பொழுது பெரிய லெவல்ல செல்வாக்கு உருவாக்கக்கூடிய அளவுக்கும் சொத்துக்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கும் இருக்கிற கடன் சுமைகளை நீக்கி ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாக போகுது. வைராகியம் மட்டுமல்ல, நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நாணயத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீங்க. அந்த நாணயத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுமோ, பண விஷயத்துல சில நெருக்கடிகளுக்கு ஆளாகி உங்களை மாதிரி கொடுக்கல் வாங்கல் வச்சுட்டு இருந்தவங்களும் இல்லை, இப்ப உங்களை மாதிரி சிக்கல்ல ரொம்ப அவதிப்படுறவங்கள யாரும் இல்லைன்ற அளவுக்கு சில நெருக்கமான நிலைமையில இருக்கிறீங்க. சில கொடுத்த கொடுக்கிறேன்னு சொன்ன அந்த பணத்தை கொடுக்க முடியாத அளவுக்கு பணம் நமக்கு கைக்கு வராத ஒரு சூழல், இந்த நெருக்கடிகளில் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் இந்த சிவராஜ யோகத்தினால உங்களுக்கு அமைய போகுது. ஆக பணப்புழக்கங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கும். தொழில் வேலை சார்ந்த ரீதியில உயர்தர வளர்ச்சி அடைவீங்க. வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்க ஒரு நல்ல மேன்மை அடைய போறீங்க. ரொம்ப நாளா புத்திரபாகியம் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த தருணத்தில் புத்திரபாகியம் கிடைச்சிடும். ஏன்னா புத்திர காரகன் guru bhagavan, சூரிய பகவான் தந்தைக்கு காரகன். அப்போ இந்த இரு கிரகங்களுடைய பார்வையால நூறு சதவீதம் உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்க போகுது. குறிப்பா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. அவங்க திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் நீங்க ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்க போகுது. மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலம் இது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஐம்பது வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில சில சிக்கல்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அது ஒரு நல்ல தீர்வுக்கு வந்துடும். அதுலயும் குடுக்கல் வாங்கல் நீங்க செய்யக்கூடிய வேலை தொழில் சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வராத பணம் உங்களை வந்து சேரும். சில நம்பிக்கை துரோகங்கள் சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில அதற்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைய போகுது. முயற்சிகள் எடுத்தால் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. விரும்பியவங்க, பிடிச்சவங்க, உங்களுக்கு நெருங்கியவங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அந்த நிலையில் இருந்து மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது.
குறிப்பா வீடு கட்டக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், சுபகாரியங்களுக்குரிய மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அருமையான காலமா இது இருக்கும். ஆக மேஷராசி என்பர்களே, முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் அடையக்கூடிய தருணமாக இது இருக்கும்.